சிம்மம் ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமானது. பதினைந்தாம் தேதி பிறகு உங்கள் ராசி அதிபதி சூரியன் உங்கள் ராசியில் நுழைவதால் சக்தி மற்றும் தலைமைத்தன்மை அதிகரிக்கும். முதல் பாதியில் சூரியன், குரு, சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் வலுவாக இருப்பதால் வெற்றி மற்றும் பண நிலைமை உறுதி செய்யப்படுகிறது. செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். ஆனால் பேச்சில் கவனம் தேவை. தலைமை பதவி, பதவி உயர்வு வாய்ப்பு உண்டாகும். குறிப்பாக பதினைந்தாம் தேதி பிறகு அஷ்டம சனி தற்போதைய கிரக நிலைமையால் பாதிப்பதில்லை. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சிறிய உடல் பிரச்சனை, கடன் கவலை ஏற்படலாம். ஆனால் அதை சமாளிக்க முடியும். சகோதரர்கள் மற்றும் மூத்தவர்களுடன் உறவு மேம்படும். ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். வேலை மாற்றம் அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம் குறைவாக இருப்பதாக நினைத்தாலும் இந்த மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சிறிய தடைகள் இருந்தாலும் அதை வென்று வெற்றி பெறுவீர்கள். சனிக்கிழமை இதுவரும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபடுக, சிறப்பாக இருக்கும்.